சங்க இலக்கியங்கள். tamil இலக்கியம் 2000 ஆண்டுகளுக்கு மேலான தொடர்ச்சி கொண்ட உலகின் சிறந்த இலக்கியங்களில் ஒன்று. இவற்றில் சங்க இலக்கியங்கள் எனப்படுவது தமிழில் கிறிஸ்துக்கு முற்பட்ட காலப்பகுதியில் எழுதப்பட்ட தொன்மையான இலக்கியங்கள் ஆகும். இச்சங்க இலக்கியங்கள் 473 புலவர்களால் எழுதப்பட்ட 2381 பாடல்களைக் கொண்டுள்ளது. இப்புலவர்களுள் பல தரப்பட்ட தொழில் நிலையுள்ளோரும் பெண்களும் நாடாளும் மன்னரும் உண்டு. சங்க இலக்கியங்கள் அக்காலகட்டத்தில் வாழ்ந்த தமிழர்களின் தினசரி வாழ்க்கை நிலைமைகளை படம் பிடித்துக் காட்டுவதாய் உள்ளன. பண்டைத் தமிழரது காதல், போர், வீரம், ஆட்சியமைப்பு, வணிகம் போன்ற நடப்புகளை சங்க இலக்கியப் பாடல்கள் அறியத் தருகின்றன. 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த tamil அறிஞர்களான சி. வை. தாமோதரம்பிள்ளை, tamil தாத்தா, உ. வே. சாமிநாத ஐயர் ஆகியோரது முயற்சியினால் சங்க இலக்கியங்கள் அச்சுருப் பெற்றன. சங்க இலக்கியங்களே எட்டுத்தொகை நூல்கள், பத்துப்பாட்டு நூல்கள், பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் என பெரும்பிரிவுகளாக தொகுத்தடக்கப்பட்டுள்ளன. எட்டுத்தொகை நூல்கள்: 1 நற்றிணை, 2 குறுந்தொகை, 3 ஐங்குறுநூறு, 4 கலித்தொகை, 5 அகநானூறு, 6 பதிற்றுப்பத்து, 7 புறநானூறு, 8 பரிபாடல். பத்துப்பாட்டு நூல்கள்: 1 திருமுருகாற்றுப்படை, 2 பொருநராற்றுப்படை, 3 சிறுபாணாற்றுப்படை, 4 பெரும்பாணாற்றுப்படை, 5 மலைபடுகடாம், 6 மதுரைக் காஞ்சி, 7 குறிஞ்சிப்பாட்டு, 8 பட்டினப்பாலை, 9 முல்லைப்பாட்டு, 10 நெடுநல்வாடை. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள்: நாலடியார், நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40, திரிகடுகம், ஆச்சாரக்கோவை, சிறுபஞ்சமூலம், முதுமொழிக்காஞ்சி, பழமொழி 400, ஏலாதி, திருக்குறள், கார் 40, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70, திணைமாலை 150, கைநிலை, களவழி 40, இந்நிலை.